நாம் இன்னைக்கு ரொம்ப சத்தான வாழைப்பூ பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு வாழைப்பூவை கட் பண்ணி மோர் கலந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 10 பல் பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட வாழைப்பூ சேர்த்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு வாழைப்பூ நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 8 நிமிஷம் வாழைப்பூ நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்குனா ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ பொரியல் ரெடி. இந்த பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.